வணக்கம் மக்களே, welcome to சில நேரம் சில சினிமா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் என்னன்னா The Truman Show. எல்லாருக்கும் பரிச்சயமான ஜிம் கேரி தான் அந்த படத்தை நடிச்சிருக்காரு. இந்த படத்தோட சிம்பிள் கான்செப்ட் என்னன்னா, நீங்க இவ்வளவு நாள் வாழ்ந்துகிட்டு இருக்க ஒரு வாழ்க்கை திட்டவட்டமான ஒரு போலின்னு சொன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? ரியாலிட்டி ஷோக்காக உங்க வாழ்க்கையை நீங்க அர்ப்பணிச்சிட்டீங்க, உங்களை நாங்க யூஸ் பண்ணிக்கிட்டோம்னு சொன்னா உங்க மனநிலை எப்படி இருக்கும்? அதுதான் இந்த ட்ரூ மேன் ஷோ. ரொம்ப பேசாம கதைக்குள்ள போயிடலாம். கதையை ஓபன் பண்ணா ஒரு கண்ணாடி போட்ட ஆள் வந்து கேமரா முன்னாடி நம்மளை பார்த்து பேசிக்கிட்டு இருக்காரு. இவர் தான் அந்த ரியாலிட்டி ஷோவோட டைரக்டர். அவர் சொல்றாரு, ஒரு நடிகர்கள் படத்துக்கு நடிக்க போனாங்கன்னா நடிச்சு முடிச்சுட்டு பேக்கப் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துருவாங்க. ஆனா இது அப்படி கிடையாது. பிறந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் அந்த ட்ரூ மேனுங்கிற ஆளு ஒரு ஷோக்குள்ள தான் இருக்காரு அப்படிங்கிறது அவருக்கே தெரியாது. சொல்லப்போனா அந்த ரியாலிட்டி ஷோக்கு இதுதான் பியூட்டி. அடுத்து அந்த ஷோல நடிக்கிற எல்லாருமே ஒரு கிளிப் பைட்ஸ் மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நான் தான் அந்த ட்ரூ மேனோட ஒய்ஃப், நான் தான் அந்த ட்ரூ மேனோட ஃப்ரெண்ட் அப்படின்னு ஒவ்வொருத்தருமே பேசிக்கிட்டு இருக்க கடைசியில நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. ஒரு கண்ணாடி முன்னாடி நின்னு இன்னைக்கான நாள் எனக்கானதா இருக்கட்டும் அப்படின்னு தனக்கு தானே மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு இருக்கான். என்ன ஒரு கொடுமைனா, அது கண்ணாடியே கிடையாது, கண்ணாடி மாதிரி இருக்கிற ஒரு கேமரா. வீட்ல இருந்து வெளியே வந்த ட்ரூமேன் அங்க இருந்த ஒரு குடும்பத்தை பார்த்து காலை மாலை இரவு அப்படின்னு மூணுத்துக்கும் சேர்த்த மாதிரி ஒரு வணக்கத்தை வைக்கிறாரு. அப்படி இன்சைட் திரும்பி பார்த்தா ஒரு வயசான ஒருத்தர் நம்ம தலைவனை பார்த்து ஒரு ஹாய் சொல்ல அவர் கையில வச்சு இந்த குப்பை தொட்டியில ஒரு கேமரா ஆகுது. சோ தலைவனை சுத்தி எல்லா இடத்துலயுமே கேமரா ஆகுது, தலைவனுக்கு தான் தெரியல. அந்த சமயத்துல வானத்துல இருந்து ஒரு பொருள் டமான்னு கீழே விழுகுது. என்னடான்னு பக்கத்துல போய் பார்த்தா அது ஒரு ஸ்பாட் லைட். அந்த செட்ல ஏதோ ரிப்பேர் ஆயிருக்குது போல, ஸ்பாட் லைட் விழுந்திருக்கு. ஆனா இவனுக்கு ஏதோ எரிகில் வந்த மாதிரியே ஃபீலிங். இதை என்ன ஏதுன்னு ஆராய்ச்சி பண்றதுக்கு தலைவனுக்கு நேரம் இல்ல. சோ வேலைக்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லி அங்க இருந்து கிளம்பிடுறான். அப்போ எஃப்எம்ல ஒரு செய்தி வருது. அதாவது ஏர் டிராப்ட்ல இருந்து சில பல உதிரி பாங்கெல்லாம் உடஞ்சு கீழே விழுந்திருக்கு, நீங்க யாரும் சிவராக வேணாம், நாங்க சீக்கிரமே சரி பண்ணிடுவோம் அப்படின்னு ஒரு செய்தி வருது. ஓ, இதனாலதான் விழுந்திருக்கா அப்படின்னு ட்ரூமேன் நினைச்சுக்கிறாரு. ஆனா உண்மையிலேயே இவங்க ஒரு தப்பு பண்ணிட்டு அதை இவருக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சமாளிக்கிறதுக்காகவே இவ்வளவு விஷயத்த பண்றாங்க.
ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது.
அப்படிங்கிற மாதிரி எல்லாரோட கண்ணுமே தலைவன் பக்கம் தான் இருக்குது. அப்படி வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது ரெண்டு ட்வின்ஸ் சொட்டை வந்து ட்ரூமேனை ஒரு ஓரத்துல நிப்பாட்டி வாண்டடா பேசிட்டு இருக்கானுங்க. என்னடான்னு பார்த்தாக்கா இந்த ஷோக்கு ஸ்பான்சர் பண்றதுக்காகவே சில பல விளம்பரங்கள் இருக்கும். அதை கரெக்டா கேப்சர் பண்ணணும்ல, அதுக்காகவே இவனை ஓரத்துல கூட்டின்னு வந்து பஜனை பாடிட்டு இருக்காங்க. எல்லாரும் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது தலைவன் அக்கம் பக்கம் திரும்பி பார்த்துக்கின்னு ரகசியமா ஒரு ஆளுக்கு டயல் பண்றான். எது ரகசியமா? ஊரே ஒண்ணு கூடி பார்த்துக்கிட்டு இருக்கு, இதுல ரகசியமா டயல் பண்றாப்ல. இவன் வாழ்ற இந்த ஐலாண்டுக்கு பக்கத்து ஐலாண்ட் தான் ஃபிஜி ஐலாண்ட். சோ அங்க இருக்கிற ஒருத்தருக்கு தான் கால் பண்றான். இவன் பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இவன் கூட வேலை பார்க்குற கொலீகு, பாத்தியா நம்ம ஐலாண்ட் அடிச்சுக்கவே முடியாதான், பேப்பர்லயே போட்டிருக்காங்க அப்படின்னு காட்டிட்டு இருக்கான். சோ இதெல்லாம் எதுக்காக பண்றாங்க அப்படின்னா, நம்ம ட்ரூமேனுக்கு ஃபிஜி ஐலாண்ட் போகணும்னு ரொம்ப ஆசை. சோ அதுக்காக தான் ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. ஆனா இவரை தவிர இங்க இருக்கிற யாருக்குமே இவர் அங்க போக விடுறதுக்கான விருப்பம் இல்லை. இந்த ஆள் அந்த தீவுக்கு போனாக்கா இந்த ஷோக்கே சட்டை சாத்திட்டு போக வேண்டியதுதான். அந்த ஃபிஜி ஐலாண்ட்ல சில்வியான்னு யாராவது இருக்காங்களா அப்படின்னு கேட்டா அப்படி யாரும் இல்லைன்னு சொல்லி போனை கட் பண்ணிடுறாங்க. பயலுக்கும் சோகமாயிடுது. அப்புறம் இவன் கொண்டு வந்த மேகசின்ல இருந்து பொண்ணுங்களோட கண்ணுக்காது மூக்கெல்லாம் கிழிச்சுக்கிட்டு இருக்கான். எதுக்குன்னு தான் தெரியல. அப்ப அந்த இடத்துக்கு பாஸ் வந்து நீ உடனே ஹார்பர் ஐலாண்டு கிளம்பு அப்படின்றாரு. ஐயா இருக்கிற வேலையே கழுத்து நெருக்கிக்கிட்டு இருக்கு, இதுல இது வேறயா அப்படின்னு சொல்ல ஹார்பர் ஐலாண்டுக்கு போறியா இல்லையா அப்படின்னு மிரட்டி விட்டாப்ல. அவனுமே அந்த ஐலாண்டு போறதுக்காக கப்பல்ல ஏற போகும்போது ஒரு சின்ன உடஞ்ச படக பக்கத்துல பாக்குறான். அதை பார்த்ததும் தலைவனுக்கு காலு கிடுகிடுன்னு நடுங்கிருக்கு.
பயம் வந்தாங்கன்னு தெரிச்சு ஓடிட்டான். அப்பதான் புரியுது தலைவனுக்கு தண்ணியில கண்டோம். அதுக்கப்புறம் அவன் வீட்டு தோட்ட வேலையெல்லாம் பார்க்கும்போது பின்னாடி இருந்தவங்க ஒய்ஃபு, இங்க பாருங்க நாய்த்தோல்.comல இருந்து ஒரு நல்ல பொருள் வாங்கியிருக்கேன், கிச்சனுக்காக பயன்படுத்துற கத்தி, இது விலை ரொம்ப கம்மியாமா அப்படின்னு அந்த பொருளை விளம்பரப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதை ஏன் அவார்ட் பிடிச்சிருக்க மாதிரி போஸ்ட் கொடுத்துட்டு இருக்க, எத்தனை உள்ள போ அப்படின்னு சொல்றாரு. ஆனா நம்மளுக்கு தான் தெரியும் அதை கேமரா மாதிரி காட்டிட்டு விளம்பரப்படுத்திட்டு இருக்காங்கன்னு. நம்ம எல்லாருக்கும் மெய்யழகன் மாதிரி புலம்புறதுக்குனே ஒரு ஃப்ரெண்ட் இருப்பான். அதே மாதிரி இவனுங்க இருக்கான். அவங்க கூட உட்காந்து நைட்டு ஃபுல்லா புலம்பிக்கிட்டு இருக்காப்ல. நான் மச்சான் அந்த ஊரே எனக்கு புரியல, நான் இங்க கிளம்ப போறேன் அப்படின்னு சொல்ல இவனுக்கு டாக் பேக்ல அடிக்குது. எப்படியாவது பேச்சை போட்டு மைண்டை மாத்து, இல்லைன்னா உன் பேமெண்ட் கட் ஆயிரும் அப்படின்னு சொன்னதான். என்ன மச்சான் நல்ல நல்ல கண்ட்ரி, நல்ல இடம், நல்ல பொண்டாட்டி, எல்லாமே நல்லா அமைஞ்சிருக்கு, எதுக்கு இந்த ஊரை விட்டு போகணும்னு நினைக்கிற, இதை விட்ட வேற நல்ல இடம் என்னடா இருக்கு அப்படின்னு கேட்டா ஃபிஜி ஐலாண்ட் மச்சான், அந்த இடத்துக்கு போகணும்டா. மச்சான் இது எங்க இருந்துடா போச்ச, நம்ம தீவுக்கு ஆப்போசிட்ல இருக்குது, நான் பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்ல, நீ பார்த்தது இல்ல நானும் பார்த்தது இல்ல, அதை பாக்குறதுக்காக தான் அங்க போறேங்கிறான். ஹீரோவோட ஃப்ரெண்டு ரொம்ப சோகமா இருக்கே, சரக்கு அடிக்கலாமா அப்படின்னு கேட்டதும், இல்ல மச்சான் நீ அச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவர் அப்படியே கடற்கரை பக்கத்துல உட்காந்துட்டு இருக்காரு. இப்போதான் நமக்கு ஒரு பிளாஷ்பேக் காட்டுறாங்க. அதாவது ஹீரோ சின்ன வயசுல இருக்கும்போது ஹீரோவும் ஹீரோட அப்பாவும் ஒரு போட்டிங் போறாங்க. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது ஒரு பயங்கரமான புயல் அடிச்சு ஹீரோவோட அப்பா கடல்ல மூழ்கி இறந்து போயிடுறாரு. அந்த சம்பவத்துல இருந்து ஹீரோக்கு தண்ணியை பார்த்தாலே பயமா இருக்கு. இதுல என்ன ஒரு கொடுமைனா இது எல்லாமே ஸ்கிரிப்டட் தான். அதாவது ஹீரோவோட அப்பா கரெக்டா தண்ணியில மூழ்கி போய் தான் இறந்து போகணும், அப்படி ஒரு தாக்கத்தை கொடுத்தாதான் ட்ரூ மேன் இந்த ஐலாண்டை விட்டு வெளியே போறதுக்கே ஆசைப்பட மாட்டான் அப்படின்னு ஒரு பக்காவான ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்திருக்காங்க. இவன் சோகமா அந்த அலையை பார்த்துட்டு இருக்கும்போது கரெக்டா இவனுக்கு மட்டும் மழை பெய்யுது. ஏதோ இயந்திர கோளாறு காரணமாக பைப் லைன் ஒழுகி கரெக்டா தலைவனுக்கு மட்டும் தண்ணி பாய்ச்சறாங்க. தலைவனுக்கு மைல்டா சந்தேகம் ஏற்படுது. அது ஒயில்ட் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த ஏரியா ஃபுல்லா மழையா பொழிய விட்டுறானுங்க. இவன் அதை பெருசா எடுத்துக்கல. ஆனா வீட்டுக்கு போயிட்டு அவன் ஒய்ஃப் கிட்ட, நம்ம இந்த ஐலாண்ட்லயே இருந்து ரொம்ப போர் அடிக்குதுப்பா, நம்ம கிட்ட தான் காசு இருக்கே, ஏதாவது ட்ரிப்பு கிப்பு போயிட்டு வந்துருவோமே அப்படின்னு கேட்க, ஐயோ அபச்சாரம் அபச்சாரம் கணத்துல போட்டுக்கோங்க, இந்த ஐலாண்டை விட்டு வெளியே போக கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எதுனா ஒன்று டென்ஷன் ஆச்சுன்னா கவலைப்படாதீங்க, I am here அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ள கூட்டின்னு போயிட்டா. கரெக்டா கட் பண்ணா ரெண்டு பேர் இந்த ஷோவை பாத்துக்கிட்டு இருக்கானுங்க. எல்லா சீனையும் காட்டுறாங்க, கரெக்டா அந்த ரூமுக்குள்ள போற சீனை மட்டும் காட்ட மாட்டாங்க ஃபீலிங். அடுத்த நாள் காலையில எப்பயும் போல வேலைக்கு போகும்போது அந்த என்பிசி கேரக்டர்ஸ்ல ஒரு ஆளு அவரோட அப்பா மாதிரி தெரிஞ்சிருக்காப்ல. என்னடா பக்கத்துல போய் பார்க்கும்போது எங்க இருந்து வந்தாங்க தெரியல, அந்த 4 பேரும் அந்த அப்பாவை தூக்கிட்டு போயிட்டாங்க. எங்க அப்பா விடுங்கடா அப்படின்னு இவரு துரத்திட்டு ஓட அவங்க கூட்டிட்டு போயிட்டாங்க. இவன் பார்த்த விஷயத்த அவங்க அம்மா கிட்ட போய் சொல்றதுக்காக வீட்டுக்கு போறான். நீ பார்த்தது என்னவோ மனப்பிராந்தியா இருக்கும்பா அப்படின்னு மண்டே கழுவுறாங்க. என்னதான் சொன்னாலும் என்னால ஏத்துக்க முடியல. இவன் பேஸ்மெண்ட் போய் அங்கிருந்து ஒரு பொட்டியை திறந்து அதுல இருந்து ஒரு ஸ்வெட்டர் எடுக்கிறான். அப்படியே ஆடியன்ஸ் பாக்குற மாதிரி கட்டுறாங்க. அப்போ ஒரு பிளாஷ்பேக் போகுது. காலேஜ் டைம்ல இவனும் ஒரு புள்ள ரூட் விட்டு இருக்கு, அதாவது லவ்விங். பதிலுக்கு இவனும் சைட் அடிச்சிருக்கான். அந்த சமயத்துல தான் இப்ப கரண்டா பொண்டாட்டியா நடிக்கிற ஒரு பொண்ணு அவன் மேல ஒன் சைடா லவ் பண்ணிட்டு இருக்கு. Because எல்லாமே ஒரு ஸ்கிரிப்ட் தானே. சோ ஸ்கிரிப்ட் பிரகாரம் எல்லாம் கரெக்டா நடந்துகிட்டு இருக்கு. இதுல என்ன ஒரு பிரச்சனைனா, காதலிக்கிற மாதிரி நடிக்க போன அந்த பொண்ணு உண்மையிலே காதல்ல விழுந்துருச்சு. இந்த இடத்துல இருந்து இவனை வெளியே கூட்டிட்டு போய் சந்தோஷமா வாழணும்னு நினைச்சு இந்த இடத்த பத்தின எல்லா உண்மைகளையும் போட்டு உடைக்கிறதுக்காக எந்தவித கேமராலையும் சிக்காம செல்லலாம் நினைச்சு பீச்சுக்கு கூட்டு போயிட்டாங்க. அங்க போய் முழுசா உண்மையை சொல்றதுக்குள்ள தூரத்துல இருந்து ஒரு காரு லைட்டை பலாறு நடிச்சுட்டு வந்து நிக்குது. கார்ல இருந்து வெளியே இருந்த ஒரு அங்கிள், இங்க பாருப்பா அது என் பொண்ணு தான், லைட்டா புத்தி பேதலிச்சு போச்சு, இந்த மாதிரி தான் யாரை பார்த்தாலும் ஓடி வந்து கட்டி பிடிச்சுக்கோ அப்படின்னு சொல்றான். இந்த புள்ளைய விட்டா எல்லாத்தையும் சொல்லி பயில சோ விட்டு வெளியே பத்தி விட்டுரும், அடுத்து சோத்துக்கு சிங்கிதான் அடிக்கணும்னு இந்த மாதிரி பிளான போட்டிருக்கானுங்க. ஸோ அந்த பொண்ணு அங்கிருந்து போறதுக்கு முன்னாடி நீ பாக்குற எதுவுமே உண்மை இல்லை, இந்த மண்ணு உண்மை இல்லை, அந்த கடல் உண்மை இல்லை, எதுவுமே உண்மை இல்லை, என்னோட பேரு கூட உண்மை இல்லை, என்னோட உண்மையான பேரு சில்வியா அப்படின்னு சொல்லி நான் ஃபிஜி ஐலாண்ட்ல இருப்பேன், எப்படியான தேடி கண்டுபிடிச்சு வந்துருன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. சாரி, கூட்டிட்டு போயிட்டாங்க. அப்படியே பிரசன்ட்ல வந்து பார்த்தா ஸ்டார்டிங் சீன்ல மேகசின்ல இருக்கிற ஒரு ஒரு பொண்ணோட கண்ணுக்காது முகலாம் கிழிச்சுக்கிட்டு இருந்தால அது அப்படியே பசில் மாதிரி ஒன்னா சேர்த்து வச்சு பார்த்துட்டு இருக்கான். எதுக்குன்னு பாத்தீங்கன்னா சில்வியாவோட முகம் இவன் மனசுல ஆழமா பதிஞ்சிருக்கு. இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸ் எல்லாம் ஒன்னா சேர்த்து அவளோட நினைவு படத்தை வரைபடமா மாத்த பாக்குறான். அடுத்த நாள் வேலைக்கு போகும்போது எப்பயும் போற இவனோட ஆபீஸ்க்கு போறதுக்கு பதிலா டக்குன்னு டேன் அடிச்சு பக்கத்துல இருக்கிற ஆபீஸ்க்கு போயிட்டான். இது எல்லாமே ஒரு செட்டு தானே. இவனோட ஆபீஸ் மட்டும்தான் ஒரு ஆபீஸ் மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிருப்பாங்க, மத்த எல்லாமே செட்டு தான். சோ பக்கத்து ஆபீஸ்க்குள்ள போய் லிஃப்ட் ஆன் பண்ணதுமே அங்க 4-5 பேர் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கானுங்க. பார்த்தா இவனுக்கோ சோ மச் ஆஃப் கன்ஃபியூஷன். தம்பி நீ நேரத்துக்குலாம் வரக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லி வெளியே பத்தி விட்டானுங்க. தலைவனுக்கு தலையே வெடிக்குது. இவனோட பாலிய சிநேகிதனா நடிக்கிற அந்த ஃப்ரெண்டு வேலை பார்க்க கடைக்கே போயிட்டான். மச்சான் இந்த உலகமே என்னை பார்த்து நடிக்கிற மாதிரி இருக்குது, இப்ப கூட பாரு அந்த தொப்பி போட்ட ஆண்டி என்னை பார்த்து சிரிக்குதா, அது கூட ஃபேக்கா தெரியுதுடா, என்னடா பண்றது அப்படின்னு கேட்டுட்டு இருக்க. இங்க பாரு நீ ரொம்ப டென்ஷன் ஆக சாயங்காலம் வந்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி அங்க இருந்து கிளப்பி விட்டுறான். ஒரு வதந்தியை கிளப்பி விட்டாங்க. சந்தேகப்பட்ட நம்ம ஹீரோ அவனோட ஃப்ரெண்டு கிட்ட போய் கேட்க போறான். மச்சான் சுத்தி நடக்கிற எதுவுமே சரியா பல்ல, யாரை நம்புறதுனே தெரியலடா அப்படின்னு இவங்க சொல்லிட்டு இருக்கான். மொத இவனையும் நம்ப கூடாது, அது அவனுக்கு தெரியலையே. சூரியன் வருது நிலா வருது இதெல்லாம் உனக்காகவா வருது அப்படின்னு இவன் மண்டையா செலவு செஞ்சுக்கிட்டு இருக்கான். நம்ம ஹீரோக்கும் ஒருவேளை உண்மையா தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு அரை மனசோட வீட்டுக்கு வந்துட்டான். சந்தேகம் வந்துருச்சு, விடப்படாது, இவனுக்கு ஒரு பாயாசத்தை போட்டுரும் அப்படின்னு குடும்பமா உட்காந்து ஆல்பம் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த ஆல்பத்துல என்னம்மா அந்த மலை என் தலையளவு தான் இருக்கு அப்படின்னு கேட்க, அது வேற போட்டா வேற போட்டா இந்த போட்டா அப்ப நல்லா பளிச்சுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி மழுப்பிட்டு அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆயிட்டாங்க. இவங்க போனாலும் இவன் ஆல்பம் பார்க்கறத நிப்பாட்ட மாட்டான். அப்படி பார்க்கும்போது ஒரு முக்கியமான விஷயம் சிக்கிச்சு. இவங்களோட கல்யாண போட்டோல அந்த பொண்ணு, அதாவது இப்ப பொண்டாட்டே நடிக்கிற அந்த பொண்ணு கையில டூ வச்சிருக்க மாதிரி ஒரு போஸ்ட் கொடுத்துருக்குது. அதாவது வெளிநாட்டுல டூ வச்ச மாதிரி பண்ணோம்னா fake promise, fake marriage, fake love, everything is fake. ஃபேக்குன்னு சொல்றதுக்கு ஒரு குறி தான் இந்த டூ. நடக்கிறதெல்லாம் பார்த்தா நம்ம தலையில யாரோ இழிச்ச வாயன்னு எழுதுறது தெளிவா தெரியுது அப்படின்னு ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருக்க. அடுத்த நாள் காலையில ஒய்ஃப் வந்துட்டு எனக்கு வேலைக்கு லேட் ஆச்சு அப்படின்னு சொல்லி பரபரப்பா கிளம்பிட்டு இருக்கா. இதை கிளம்புறத பார்க்கும் போதே ஹீரோக்கு லைட் டவுட். இன்னைக்கு வேலைக்கு போவேனா, லீவ் போடு, நம்ம இங்க இருந்து வெக்கேட் பண்ணிட்டு இங்க வெக்கேஷனுக்கு போலாம் அப்படின்னு சொல்றான். அப்ப திடீர்னு இப்படி சொன்னீங்கன்னா எப்படி லீவ் போறது, இன்னைக்கு முக்கியமான எமர்ஜென்சி இருக்குது, லீவ் தர மாட்டாங்க அப்படின்னு சொல்லி மழுப்பிக்கிட்டு இருக்கா. ஆக்சுவலி ஒரு வேலையும் கிடையாது, அங்க போய் டீல உப்பு பிஸ்கட்டை தொட்டு தின்னுக்கிட்டு இருக்கும். யாருக்கு தெரியும், ஹீரோ அவளுக்கே தெரியாம அவளை ஃபாலோ பண்றதை நினைச்சுக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டான். அங்க உள்ள போனது வாப்பா வந்து உட்காரு பண்ண சொல்லுவாங்க, இங்க இருந்து வெளியே போன்னு சொல்ல இவன் வெளியே போற மாதிரி போயிட்டு டக்குனு மாதிரி உள்ள வந்துட்டான். யாருக்கும் தெரியாது பாருங்க, கேமரா ஃபுல்லா ஃபாலோ பண்ணிட்டு இருக்குது. தலைவன் பண்ண வேலையை பாத்தீங்களா? தலைவனை தடுக்கிறதுக்கு எக்கச்சக்க ஃபோர்ஸ் வச்சிருக்கானுங்க. ஏதோ ஏவுகணைகள் வர மாதிரி வீல் சேர்ல முந்திரிச்சு வந்துட்டு இருக்கானுங்க. அவங்க எல்லாருக்கும் டேக்கா கொடுத்துட்டு ஆபரேஷன் தேட்டருக்குள்ள போனா இவனை நம்ப வைக்கிறதுக்கு வசூல் ராஜா MBBSல வர மாதிரி ஒரு நடிப்பை போடுறானுங்க. நீ கத்தியத்து குத்துறதை நான் கண்ணால பார்க்காம போக மாட்டேன் அப்படின்னு வச்சக்கன்னு வாங்காம பாத்துக்கிட்டு இருக்கான். ஒரு பேச்சுக்காக ரெண்டு கீரல் போட்டு விடுங்க அப்படின்னு பக்கத்துக்கு நர்ஸ் சொல்ல, சாரி நர்ஸ் மாதிரி நடிச்சிட்டு இருக்க அந்த பொண்ணு சொல்ல, என்னது கோடு போட போறீங்களா அப்படின்னு படுத்துட்டு இருக்க அந்த பொண்ணு எந்திக்கிறா. ஐயோ விட்டுருங்க என்ன பாவம். அங்க ஒரு போலீஸ் வந்து ஆபரேஷன் தியேட்டருக்குள்ள உனக்கு அளவு கிடையாதுப்பா அப்படின்னு சொல்ல, அங்க உனக்கு போட்டு என்ன அளவு அப்படின்னு மனசுக்குள்ளே திடீர்னு அங்க இருந்து கிளம்பிட்டான். இவனுக்கு இப்ப சந்தேகம் 100% மாறிடுச்சு. உடனே இந்த ஊரை விட்டு கிளம்பி ஆகணும்னு சொல்லி பக்கத்துல இருக்க டிராவல் ஏஜென்சிக்கு போயிட்டு ஃபிஜி ஐலாண்டுக்கு ஒரு டிக்கெட்டை போடுங்க அப்படின்னு சொல்றான். ஏரோப்ளேன்ல எல்லாம் போனீங்கன்னா இடி இடிச்சு யமலோகம் போயிடுவீங்க அப்படின்னு ஒரு போஸ்டர் இருக்குது. எந்த டிராவல் ஏஜென்சில இந்த மாதிரிலாம் இருக்கும்? அங்க வேலை பார்க்குற பொண்ணு ஏதோ வேலை பார்க்குற மாதிரியே பாவலா காட்டிட்டு, சாரி சார் டிக்கெட்ஸ் எல்லாம் சோல்ட் ஆயிடுச்சு, நெக்ஸ்ட் மந்த் வேணா இருக்கு, நான் வேணா அட்வான்ஸ் புக்கிங் போடவா அப்படின்னு கேட்கறாங்க. உங்ககிட்ட மாறாத ஒரே பதிலை கேட்டு சலிச்சு போச்சு, நான் வரேன் அப்படின்னு சொல்லி அங்க இருந்து கிளம்பிடுறாப்ல. ஆகாய வழி போனா என்ன, தர வழி இருக்கே அப்படின்னு தைரியமா பஸ்ல போறதுக்கு முடிவெடுத்தாரு. இவர் பஸ்ஸுக்குள்ள என்றாக எக்கச்சக்க பேரு, எல்லாம் செட்டப் தான். அரை இன்ச்சு கூட நவுந்திருக்காது வண்டி, அதுக்குள்ள சடவுனு. சில பல சில இயந்திர கோளாறுகளால வண்டி நின்றுச்சு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே இறக்கி விட்டாங்க. என்ன ஒரு மாஸ்டர் பிளான் பாத்தீங்களா? இப்ப நான் சொல்றதெல்லாம் நடக்கும் பார். இப்படிக்கா ஒருத்தி சைக்கிள்ல போவா, அப்படிக்கா ஒருத்தி பொக்கே எடுத்துன்னு போவா, கட்சியில ஒரு மஞ்சா கலர் கார் போகும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இது கேஷுவலா நடக்கிறது தானே, இது எதுக்கு புதுசா சொல்ற மாதிரி சொல்றீங்க அப்படின்னு கேட்க, இது புதுசு இல்ல, நீ நான் சொல்ல போறதா புதுசு அப்படின்னு சொல்லி நம்ம கார்லயே ஃபிஜி ஐலாண்ட் போலாம் அப்படின்னு ஆக்சிலேட்டர் அழுத்தி கிளம்பிட்டான். போற வழியில அவனை தடுக்கிறதுக்காக டிராபிக் ஜாம் இவங்களே உண்டாக்குறாங்க. ஆ சுத்து போடுறீங்களா, பார்த்தாச்சு பார்த்தாச்சுன்னு சொல்லி வண்டி எடுத்து வட்டம் போட்டுக்கிட்டு அங்க இருக்கிற கார்காரங்கெல்லாம் கன்ஃபியூஸ் பண்ணி டிராபிக்கே இல்லாத ரூட்டை கண்டுபிடிச்சு கிளம்பிட்டான். இவன் போற வழியில ஒரு பிரிட்ஜ் இருக்குது. அந்த பிரிட்ஜ் முழுக்க தண்ணி இருக்கு. இவனுக்கு தான் தண்ணியை பார்த்தாலே பயமாச்சு. அங்கேயே பயத்துல வண்டியை ஸ்டாப் பண்ணிட்டான். பயந்துகிட்டே இருந்தா வாழ்க்கை வெட்டியா போயிருன்னு கண்ணை மூடிட்டு ஆக்சிலேட்டர் அழுத்தினான். இதை பக்கத்துல இருந்து பார்த்துட்டு இருந்த இவனோட ஒய்ஃபுக்கு அள்ளி கிளம்புது. இவனை மட்டும் தடுத்து நிறுத்தல நமக்கு பேட்டா காசு கட்டா போய் நினைச்சிட்டு இருக்கா. அவ என்னதான் நினைச்சாலும் இவனோட தைரியத்துக்கு அவ அணை போட முடியாது. இது தெரிஞ்சுக்கிட்ட ஒட்டுமொத்த டீமுமே ஒரு காரியத்தை பண்றாங்க. காட்டுக்குள்ள ஒரு நியூக்ளியர் ஃபேக்டரி வெடிச்சதாகவும் அது காடு முழுக்க தீய பரவி விட்டதாகவும் ஒரு வதந்தியை கிளப்பி விட்டாங்க. காட்டுக்குள்ள ஒரு நியூக்ளியர் ஃபேக்டரி வெடிச்சதாகவும் அது காடு முழுக்க தீய பரவி விட்டதாகவும் ஒரு வதந்தியை கிளப்பி விட்டாங்க. இதை இவங்கிட்டே வந்து சொல்ல, சரிதான் இவ்வளவு பெரிய ஆபீசர் வந்து சொன்னா அது உண்மையா தான் இருக்கும் அப்படின்னு இவனும் கன்வின்ஸ் ஆக, சரி நீங்க வீட்டுக்கு போயிட்டு வாங்க ட்ரூ மேன் அப்படின்னு பேரை சொல்றான். எப்படிங்க ஐயா என் பேரு உங்களுக்கு தெரியும் அப்படின்னு அந்த இடத்துல சாக்காக்குறான். அப்ப நீயும் கூட்டு களவாணி தானோ அப்படின்னு சொல்லி எனக்கு யாருமே தேவையில்ல, நான் இங்கிருந்து எகிரி குதிச்சு போறேன்டா அப்படின்னு காட்டுக்குள்ளேயே ஓடிடுறான். ஆனா ரொம்ப தூரம் ஓட முடியல. ட்ரூமேனை புடிச்சு மறுபடியும் உள்ள போட்டானுங்க. இவன் வீட்டுக்கு வந்து என்னடா தப்பிக்க முடியலையே அப்படின்னு சோகத்துல உட்காந்துக்கிட்டு இருக்க, ஏன் சோகமா இருக்கீங்க, இந்த காஃபி பவுடர் குடிங்க உங்களுக்கு புத்துணர்ச்சியா இருக்கும் அப்படின்னு சொல்ல, ஏ என்ன சுச்சுவேஷன்ல இருக்க, நீ என்ன சோ காட்டிக்கிட்டு இருக்க, புரிஞ்சு போச்சு, நீயும் அவங்க கூட்டத்துல ஒருத்தி தானே.
அவளுமே எதையோ சொல்லி மழுப்பிக்கிட்டு இருக்கா. இவனால நம்ப முடியல. ஒரு கட்டத்துல உண்மையை சொல்லு அப்படின்னு கத்தி எடுத்து கழுத்துல வச்சிடறான். அந்த பொண்ணுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. யாராவது வந்து ஹெல்ப் பண்ணுங்கன்னு கத்தியாச்சு. யாராவதா, இந்த வீட்டுல நீயும் நானும் மட்டும் தானே இருக்கோம், யாரை கூப்பிடுறேன்னு சந்தேகம் பலமாயிடுச்சு. கொஞ்ச நேரம் விட்டுருந்தா பிள்ளைய கொண்டிருப்பான் போல. அந்த சமயத்துல ட்ரூமேனோட ஃப்ரெண்ட் அங்க வந்துடுறான். அவனை பார்த்ததும் இந்த பைத்தியக்காரங்கிட்ட இருந்து எப்படியாவது காப்பாத்தி கூட்டிட்டு போங்கன்னு கதறிக்கிட்டு இருக்கா. கட் பண்ணா ட்ரூமேனும் அவனோட ஃப்ரெண்டும் சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. மச்சான் ஏன்டா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படி அவன் கேட்க, தப்பா எடுத்துக்காத மச்சான், எனக்கு இப்ப யாரை நம்புறதுனே தெரியலடா, இத்தனை வருஷ காலங்களா நம்ம நட்பு நீடிச்சுக்கிட்டு இருக்கு, இப்ப இந்த சந்தேகம் தேவைதானா? நான் சொல்றேன், நீ உண்மையான உலகத்துல தான் இருக்க, இது எதுவுமே பொய் கிடையாது அப்படின்னு சொல்றான். இது மட்டும் இல்லாம வழக்கத்துக்கு மாறா ரொம்பவே எமோஷனலா எக்கச்சக்க டைலாக்க ஃப்ளோல அடிச்சுக்கிட்டு இருக்கான். என்னடான்னு பார்த்தா இந்த சைடு டேரக்டர் டேரக்டா வந்து எல்லா டைலாக்ஸுமே ப்ராம் பண்ணிட்டு இருக்காரு. இன்னும் கொஞ்சம் எமோஷனல் ஆட் பண்றதுக்காக அந்த நேரத்துல அவன் ஃப்ரெண்டு அங்க பாரு யாரோ தெரியாங்க அப்படின்னு சொல்லி கை காட்டுறான். யாருன்னு பார்த்தோம்னா ட்ரூமேனோட அப்பா. இந்த சமயத்துல இவரை கூட்டு வந்தாதான் டிஆர்பி எகிர விட்டுலான்ட்டு ஒரு பக்காவா ஸ்கெட்ச் போட்டிருக்கானுங்க. அவர் கரெக்டா இவனை நோக்கி வரும்போது பனி எஃபெக்ட், பிஜிஎம் இன்க்ரீசிங் எல்லாத்தையும் கொடுத்து ஒரு சினிமேட்டிக் ஸ்டைல்ல அப்படி பப்ளிஷ் பண்ணோடனே மக்கள் எல்லாரும் பூரிச்சு போயிட்டானுங்க. ஏதோ அவங்களோட அப்பா கூட ஒண்ணு சேர்ந்த மாதிரி எமோஷனலா கனெக்ட் ஆயிட்டாங்க. ஆடியன்ஸ் ஃபுல்லா கண்ணீர் மல்க இருக்கும்போது ஒருத்தங்க மட்டும் காண்டா பார்த்துட்டு இருக்காங்க. யாருன்னு பார்த்தா சில்வியா. ட்ரூமேனுக்குமே ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கு, அதை யாரும் புரிஞ்சுக்கவே மாட்டாங்கிற ஒரு நியாயமான கோவம் தான் அவங்களுக்கு இருக்கு. முதல் முறையா அந்த ஷோவோட டைரக்டர் ஒரு நேர்காணல் கொடுக்குறாரு. ட்ரூமேனுக்கு அவர் ஒரு ஷோல இருக்கிறாருன்ற விஷயத்தை மறைக்கிறது எவ்வளவு கஷ்டமா இருக்கும்னு கேக்குறாங்க. இது சாதாரண விஷயம் இல்ல. ட்ரூமேன் ஒரு ஆளுக்காக இவ்வளவு பெரிய செட்டு போட்டு அவருக்கு சந்தேகம் வரக்கூடாதுன்னு எவ்வளவோ ட்ரை பண்ணுவோம். ஆனா எதிர்பாராத விதமா எங்கெங்க இருந்தோ ஆடியன்ஸ் வந்து ட்ரூமேன் கிட்ட உண்மையை சொல்ல நினைப்பாங்க. அவங்க எல்லாரையும் அப்புறப்படுத்துறதே பெரும்பாடா இருக்கும். எல்லாம் ஓகே தான், ஆனா இந்த அப்பாங்கிற கேரக்டர் உப்மா படத்துல வர கதை மாதிரி இருக்குது, அவர் எதுக்கு தேவையில்லாத ஆணியை அடிச்சிருக்கீங்கன்னு கேட்கும்போது அப்பதான் அப்பாவை கொண்டு வந்ததுக்கான உண்மையான காரணத்தை சொல்றாங்க. இந்த ட்ரூமேன் ஷோ ஆரம்பிக்கிறதுக்கு நிறைய குழந்தைகளை செலக்ட் பண்ணும். அதுல ஒருத்தன் தான் நம்ம ஹீரோ. இவனுக்கு வளர வளர மத்தவங்கள மாதிரி ஆசைகள் வர ஆரம்பிக்குது. அதுல ஒண்ணுதான் இந்த உலகத்தையே எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கணுங்கிறது. கடல்ல கொஞ்ச தூரம் வரைக்கும் தான் தண்ணி இருக்கும், அதுக்கப்புறம் செட்டு முடிஞ்சு போயிடும். இந்த பக்கம் இவனை வர விட்டோம்னா உண்மையெல்லாம் தெரிஞ்சு போயிரும்னு சின்ன வயசுலயே இவங்க அப்பா தண்ணியில விழுந்து இறந்து போற மாதிரி ஒரு டிராமாவை கொடுத்தோம்னா இவன் இந்த தண்ணி பக்கமே வரமாட்டான்ற ஒரு மாஸ்டர் பிளான போடுறாங்க. அதனாலதான் ஸ்டார்டிங் சீன்ல இருந்து இப்ப வரைக்கும் இவனுக்கு இந்த கடல்னா ஒரு பயமாவே இருக்கும். அந்த சமயத்துல திடீர்னு ஒரு காலர் கிட்ட இருந்து கண்டு மினிக்க பேச்சு வருது. யாருன்னு பார்த்தா சில்வியா. உங்களோட சுயநலத்துக்காக உங்களோட டிஆர்பிக்காக ஒரு மனுஷனோட ஃபீலிங்ஸ்ல விளையாடுறது நியாயமான்னு கேக்குறாங்க. இதை டெலிவிஷன் மூலமா கேட்டுட்டு இருந்த மக்களுக்குமே அந்த பொண்ணு சொல்றதும் சரிதான் படுது. இதை டைவர்ட் பண்ற விதமா அந்த ஆள் எப்படி சமாளிக்கிறானா, நாம வாழ்ற வெளி உலகம் ரொம்பவே கஷ்டமா இருக்கும், ஆனா ஷோன் வந்துட்டா எல்லாமே ஸ்கிரிப்டட் தான், அதனால கஷ்டங்கிறது அவன் வாழ்க்கையில இல்லவே இல்லை, ரொம்பவே ஈஸியான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கான், இதை விட கிராண்டட் யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு சமாளிக்கிறான். அடுத்த நாள் காலையில ஹீரோ எப்பயும் போல எந்திரிச்சு அவனோட ரெகுலர் ஆக்டிவிட்டியை பண்ணிட்டு இருக்காரு. எந்த வித மாற்றமும் தெரியல. அவ்வளவுதான் வீரன் திரும்பவும் நார்மல் லைஃபுக்கு வந்துட்டான் அப்படின்னு நினைக்கும் போது நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கான். ரொம்ப நேரம் ஆகுது, எழுந்திருக்கவே இல்லை. இவங்க எல்லாருக்கும் சந்தேகமா இருக்குது. அந்த போர்வையில இருந்து எந்த அசைவுமே வரல. அங்க என்ன நடக்குது போய் பாருங்கன்னு சொல்லி ஒருத்தர் அனுப்ப அந்த போர்வைக்குள்ள பொம்மையை செட் பண்ணி கொரட்டை ஒரு சவுண்டையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டு அங்க இருந்து எஸ்கேப் ஆயிட்டாப்ல. ஸ்டேஜுக்கு இங்கிட்டு வேலை பார்த்தவங்க எல்லாம் பதறிக்கிட்டு இருக்காங்க. ட்ரூமேன் இல்லைன்னா இந்த ஷோவே நடக்காது. இத்தனை வருஷமா 24 மணி நேரமும் லைவ் ஓடிக்கிட்டு இருந்த இந்த ஷோ இப்ப கட் ஆகுது. இதை விரும்பி பார்த்துக்கிட்டு இருந்த மக்கள் எல்லாமே டிசப்பாயின்மெண்ட் ஆகுறாங்க. இந்த பக்கம் ட்ரூமேனை தேடி எல்லாரும் ஒண்ணு கூடி கை கோர்த்து வந்துட்டு இருக்கானுங்க. ஒரு நூல் எல்லையில கூட மிஸ் ஆயிடக்கூடாதுன்ற கவனம் எல்லாக்கிட்டே இருக்குது. பணம் போட்ட ஸ்பான்சர்ஸ் எல்லாருமே லைவை டெலிகாஸ்ட் பண்ணுங்கன்னு நச்சரிச்சிட்டு இருக்காங்க. ஒருவேளை கடலுக்கு போயிருப்போனோ அப்படின்னு டேரக்டர் சொல்ல, நடு கடல்ல சில்வியாவோட போட்டோவை வச்சுட்டு போயிட்டு இருக்கான். இதை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த பொண்ணுமே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கா. மக்களுக்குமே இந்த ஷோ முடிஞ்சாலும் பரவாயில்ல, அவன் வெளி உலகத்துக்கு வரட்டும்ன்ற ஒரு பெர்ஸ்பெக்டிவ் மாறுது. ஆனா டைரக்டருக்கு இந்த ஷோ முடிஞ்சா அவன் ஜோலி முடிஞ்சிடும், சோத்துக்கு திண்டாட்டம். அதனாலே அவனை போக விடக்கூடாதுக்காக எல்லா முயற்சி எடுக்கிறாப்ல. கிளைமேட்டுக்கான மொத்த கண்ட்ரோலும் தலைவங்கிட்ட தான் இருக்கு. சோ அலை உருவாக்குங்க, புயலை உருவாக்குங்க, மலையை உருவாக்குங்க, என்னத்தையா உருவாக்கி அவனை போக விடாம பண்ணுங்கன்னு அவனை டார்ச்சர் பண்ண ஆரம்பிக்கிறாப்ல. நீங்க என்ன பண்ணாலும் பரவாயில்ல, நான் இங்கிருந்து கிளம்பியே ஆவேன்னு பிடிவாதமா இருக்க டேரக்டர் கிளைமேட்டோட எஃபெக்டை எக்ஸ்ட்ரீமா ஏத்தி விட்டாரு. அவன் தண்ணியில ஒன்று தத்தளிச்சுக்கிட்டு இருக்கான். இதை பார்த்த ஸ்பான்சர்ஸ்மே தயவு செஞ்சு இதோட நிறுத்திடு, இந்த ஷோல அவன் இறந்து போயிட்டானா பெரிய பிரச்சனை ஆயிரும், யாராலையும் சமாளிக்க முடியாதுன்னு சொன்னாலுமே அதெல்லாம் எனக்கு தெரியாது, மக்களுக்காக தான் அவன் பிறந்தான், மக்களுக்காக இறந்தா தப்பு இல்லைன்னு சொல்லி இன்னமுமே எக்ஸ்ட்ரீம் பண்றாப்ல. இந்த தடவை அவன் படகோட சேர்ந்து தண்ணிக்குள்ளவே மூழ்கி போயிடுறான். இதை பார்த்துக்கிட்டு இருந்த ஆடியன்ஸ் எல்லாம் சம்பிச்சு போன மாதிரி நிக்கிறாங்க. அவன் தண்ணிக்குள்ள மூழ்கி சாகுற மாதிரி போயிட்டான். அதை பார்த்து டேரக்டருக்கே மனசு கேட்கல, எல்லாத்தையுமே பழையபடி நார்மலா மாத்துங்கன்னு சொல்றாரு. அந்த பெரிய அலைகள்லாம் ஓஞ்சு கப்பல் மேல வருது. கூடவே ட்ரூமேனும் வந்துடுறான். இதை பார்த்துக்கிட்டு இருந்த மக்கள் எல்லாம் எமோஷனலா கனெக்ட் ஆயிட்டாங்க. அவன் வெளியே வரணும், இந்த வெளி உலகத்தை அவன் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. படகு போய்கிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு இடத்த உடச்சிட்டு உள்ள போகுது. என்னடான்னு பார்த்தா அவ்வளவுதான் செட்டு போட்டிருக்காங்க. அந்த செட்டை ஒட்டியே ஒரு படி இருக்கு. அது மேல ஏறி கதவை திறக்கலான்னு போறான். அந்த கதவு தானாவே திறக்குது. ஹலோ ட்ரூமேன், நீ இருக்கிறது ஒரு ரியாலிட்டி ஷோ. நீ பிறந்ததுல இருந்தே இங்கதான் இருக்க. உன்னை லட்சக்கணக்கான மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ உனக்கு ஒரு ஆஃபர் தரேன். ரொம்பவே சேஃப் அண்ட் செக்யூரா இருக்கிற இந்த உலகம் வேணுமா, இல்ல போட்டி, பொறாம, வஞ்சகம், கோபம் நினைஞ்ச பல கஷ்டங்கள் இருக்கிற வெளி உலகம் வேணுமான்னு கேக்குறான். ஹீரோ இதுக்கு பதில் சொல்லாம யோசிச்சுக்கிட்டு இருக்கான். இதை பார்த்துக்கிட்டு இருக்க ஆடியன்ஸுமே பரபரப்பா இருக்குது. இந்த படத்தோட ஸ்டார்டிங்ல முதல் டைலாக்காவே ஒண்ணு இருக்கும், குட் மார்னிங், ஒருவேளை இதுக்கப்புறம் நான் உங்களை பார்க்க முடியலனா good afternoon, good evening and good night. இப்படி சொன்னதும் டேரக்டர் ஸ்டன் ஆகி பாக்குறாரு. அங்க இருந்து சிரிச்சுட்டு அந்த கதவை தாண்டி வெளியே வந்துடுறான். ட்ரூமேன் ஷோவை பார்த்துக்கிட்டு இருக்க மக்கள் எல்லாரும் கொண்டாடுறாங்க. அப்படியே கட் பண்ணி இந்த கதையை முடிக்கிறாங்க. இந்த மூவி எக்ஸ்பிளனேஷனோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நெக்ஸ்ட் என்ன மூவி போடலாம்னு சஜஸ்ட் பண்ணுங்க. உங்களை அடுத்த ஒரு நல்ல மூவில பாக்குறேன். டடா பாய்.